Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது விஷால் நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன ரத்னம் மூவி. இந்த படம் இந்த வாரம் மே 24ஆம் தேதி அமேசான் பிரைமில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. அடுத்து வல்லவன் வகுத்ததடா மூவி இந்த வாரம் மே 24ஆம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் டிராமா மூவி. அடுத்து ஆவி என்கிற மலேசியன் தமிழ் மூவி அஸ்ட்ரா ஃபர்ஸ்ட் ஓடிடியில் அவைலபிளாக இருக்கு. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து தச்மா தத்பவ என்கிற கன்னடம் படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி தந்தி ஒன்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. அடுத்து தில் பசந்த் என்கிற கன்னடம் படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. அடுத்து பள்ளிமணி என்கிற மலையாள மூவி தமிழ் டப்பிங்ல பாலைவனம் என்கிற பேர்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. அடுத்து அட்லஸ் என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் மே 24ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து பிருத்திவிராஜ் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன தி கோட் லைஃப் ஆடு ஜீவித மூவி மே 26ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சர்வைவல் த்ரில்லர் மூவி. அடுத்து பஞ்சாயத்து சீசன் 3 என்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் மே 28ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா வெப் சீரிஸ். அடுத்து இலீகல் சீசன் 3 என்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் மே 29ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மராத்தி மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ஜியோ சினிமால ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வாரம் ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.